சொல்லுவோமா? உம் ஆவி என்னில் வசிப்பதினால் மரித்தவை எல்லாம் உயிர்ப்பிக்குமே. நல்லா கையை தட்டி சந்தோஷமா மகிழ்ச்சியோட பாட போகிறீங்க. ஆமென். வசிப்பதினால் மரித்தவை எல்லாம் உயிர்ப்பிக்குமே. ஓஹோ, இயேசுவின் நாமத்தினாலே மரித்தவைகள் எல்லாம் மரித்தவைகள் எல்லாம் உயிர்ப்பிக்கப்படட்டும். உம் ஆவி என்னில் வசிப்பதினால் மரித்தவை எல்லாம் உயிர்ப்பிக்குமே. பைபிளில் சொல்லப்படும் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழச் செய்த அந்த ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் என்ன செய்யுமா? உயிர்ப்பிக்கும். ஆமென். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, அவருக்குள்ள இருந்த, கிறிஸ்துவுக்குள் இருந்த அதே ஆவி எனக்குள் இருக்கிறது. எனக்குள் இருக்கிற எல்லாம் உயிர் பெற்று எழும்பும், உயிர்ப்பிக்கப்படுகிறது. எதுவும் செத்த நிலைமையில இருக்க முடியாது. சொன்னீங்கன்னா நல்லா கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி கேட்கிறேன். ஹல்லேலூயா. நான் இப்ப பேசுறேன், செத்த பொருளாதார நிலைகள் உயிர்ப்பிக்கப்படுவதாக, செத்த கற்பங்கள் உயிர்ப்பிக்கப்படுவதாக, செத்த எந்த நிலையாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே அது உயிர்ப்பிக்கப்படட்டும். கையை தட்டி நல்லா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். மரித்த கனவுகள், மரித்த தரிசனங்கள், மரித்த ஆமென் ஆசைகள், மரித்த எண்ணங்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எவ்ரி டெட் கண்டிஷன், எதெல்லாம் செத்து போச்சு செத்து போச்சு செத்து போச்சுன்னு நினைக்கிறீங்களோ? சில சொல்றோம்ல, இப்படி நிறைய கனவு இருந்துச்சு, நிறைய ஆசை, நிறைய விருப்பம், நிறைய எண்ணம், நல்லா டிசைர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த லைஃப்பில் வந்த சில சுச்சுவேஷன்ஸ் என் மைண்டில் அந்த டிசைர்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணிருச்சு? அழிச்சிருச்சு. அழிச்சிருச்சுன்னு சொல்கிறீங்களா? இன்னைக்கு உயிர் தெழுந்த வல்லமை உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த வல்லமை எதெல்லாம் செத்து போச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்துலேயும் ஜீவனை கொடுக்கிறது. நம்புனீங்களா? எத்தனை பேர் அதை நம்புறீங்க? ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்கள் பிரச்சனை தேவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆரம்ப பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு. முத்துன பிரச்சனை அதை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற கண்டிஷன்லேயும் அவர் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு. செத்தே போனால் கூட செத்ததுலேயும் மாற்றத்தை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதுதான் தேவனுடைய வல்லமை. அந்த வல்லமை இப்போ உங்களுக்குள்ளே இருக்குது. உங்கள் சூழ்நிலை என்னவா இருந்தாலும் அது எல்லாம் உயிர்ப்பிக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. நல்லா தான் கையை தட்டி எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பாருங்க. எப்போ இந்த மூன்று உதாரணங்களை சொல்லுவேன்.
யவீருடைய மகள் வியாதியாக இருக்கிறான்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க. இயேசு போகிறார். போகிறதுக்குள்ளே அவன் என்ன செஞ்சிட்டா? செத்துட்டா. அப்போ தான் செத்தா. இயேசு சொல்கிறாரு, அவரை எழுப்புறாரு. அவளை எழுப்பி உயிரோடு கொண்டு வர்றாரு. உதயனுடைய மகன் வழியில் பாடையில் தூக்கிட்டு வர்றாங்க. கொண்டு போய் என்ன செய்ய போகிறாங்க? அடக்கம் பண்ணுறது தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு, இப்போ செத்தாலும் பரவாயில்ல, நீ அடக்கம் பண்ணுறது தூக்கிட்டு போயிருந்த நிலையில நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேயும் உயிரோடு எழுப்புறாரு. அடுத்து ஒரு கண்டிஷன் இருக்குது, ரொம்ப மோசம். லாசரு நாரி போய்விட்டது, நாளலாகிவிட்டது, இதுதான் கண்டிஷன். அங்கேயும் உயிரோடு எழுப்பினார். ஏன்னா தேவனுக்கு உங்கள் பிரச்சனையுடைய தீவிரம் அது தேவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. எதிலும் அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உம்மாவி சொல்லுங்க இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப. உயிர்ப்பிக்கப்படட்டும், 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 உயிர்ப்பிக்கப்படட்டும். உம்மாவி என்னில் வசிப்பதினால் மரித்தவை எல்லாம் உயிர்ப்பிக்குமே. ஓ உயிர் உம் வல்லமையால் என்னை உயிர்ப்பிக்கும் ஆவியே, உயிர்த்தெழுந்த உம் வல்லமையால் ஓ என்னை உயிர்ப்பிக்கும் ஆவியே. யாவே சொல்லுங்க, யாவே யாவே யாவே, ஓஹோ yahweh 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 ropheka, yahweh ropheka.